ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆடு கோழி பண்ணை அமைக்க ஐம்பது லட்சம் ரூபாய் வரை மானியம் பெறுவது எப்படி, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க இருபத்தி அஞ்சு லட்சம் வரையும், செம்மறியாடு அல்லது வெள்ளாடு பண்ணை அமைக்க பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையும், பன்றி வளர்ப்பு பண்ணை அமைக்க பதினஞ்சு லட்சம் முதல் முப்பது லட்சம் வரையும் மானியம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தொழில் முனைவோராக விரும்புவோருக்கு ஏராளமான வாய்ப்புகளை அரசு வழங்கி வருகிறது. சுய தொழில் தெரியாதவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது.
ஏராளமான தொழில்களுக்கு அரசு இலவசமாக பயிற்சி அளிக்கிறது. அதேபோல் சுய தொழில் தெரிந்தவர்களுக்கு கடன் உதவி மற்றும் மானியம் அளிக்கிறது. இது பற்றி தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியிட்ட அறிக்கையானது, தொழில் முனைவோர்களை உருவாக்கிவிடவும் புதிய கால்நடை பண்ணைகள் அமைப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டிலிருந்து அரசு நிதியுதவி வழங்கி வரு வழங்கி தொழில் முனைவோர்களை ஊக்குவித்து வருகிறது. புதிய கோழி பண்ணைகள், செம்மறியாடு மற்றும் வெள்ளாடு பண்ணை, பன்றி பண்ணை உருவாக்குவதன் மூலம் மாநிலத்தின் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரிப்பது மற்றும் புதிய வேலைவாய்ப்பு திட்டங்களை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைத்து தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டு உள்ளது. இதன்படி நாட்டு கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க இருபத்தி ஐந்து லட்சம் வரையும், செம்மறி ஆடு அல்லது வெள்ளாடு வளர்ப்பு மற்றும் பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைத்து தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டு உள்ளது. இதன்படி நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க இருபத்தி ஐந்து லட்சம் வரையும், செம்மறியாடு அல்லது வெள்ளாடு பண்ணை அமைக்க பத்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரையும், பன்றி வளர்ப்பு பண்ணை அமைக்க பதினைந்து லட்சம் முதல் முப்பது லட்சம் வரையும் மானியம் வழங்கப்படும். இது தவிர வைக்கோல், ஊறுகாய்ப்புல், மொத்த கலப்பு உணவு, தீவன தொகுதி மற்றும் தீவன சேமிப்பு வசதிகள் பண்ணையம் அமைத்திட தொழில் முனைவோருக்கு மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் தனிநபர், சுய உதவிக்குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு, விவசாய கூட்டுறவுகள், கூட்டு பொறுப்பு சங்கங்கள் உள்ளிட்டோர் விண்ணப்பிக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் இணையதளம் வாயிலாகவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இத்திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை இணையத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களை அருகிலுள்ள கால்நடை டாக்டர்கள், மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டோரை தொடர்பு கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. இதற்கான இணையதள டீட்டெயில்ஸ் பற்றி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.